கடக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மார்ச் பதினாலாம் தேதி கொடூரமான சந்திர கிரகணமானது வரப்போகின்றது. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டுருங்க. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. சில நேரங்களில் கிரகணத்தோட மூலமாக நல்லதும் நடக்கலாம், பல நேரங்களில் கிரகணத்தோட மூலமாக பல மோசமான விளைவுகளையும் நம்ம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக எதிர்பாராத பல திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது மாறக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் கடக ராசினியர்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு எப்படி மாறப்போகின்றது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, இல்லைனா தற்போது செய்யக்கூடிய தொழிலையே நம்ம கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வரலாமா, இல்லை ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இப்போ அதில் நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நேரடியாக நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா, நிதி ரீதியாக இத்தனை நாளும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சாதகமாக முடியக்கூடுமா. அதே போல் பார்த்தீங்கன்னா சிலர்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்க, அந்த பணமானது உங்களோட கைக்கு வராமல் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போ உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கடக ராசிநேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணி போட்டுருங்க. சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க கொடுங்க. மேலும் இந்த சந்திர கிரக கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். எனவே அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், மேலும் இந்த ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு ரத்த சந்திர கிரகமானது ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த கிரகணமானது அன்னைக்கு நாளில் நீடிக்க போகுது. காலையில் ஒம்பது இருபத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது இருக்க போகுது. இதனால தான் பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பாராத கிரகங்களினோட இடமாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்க போகுதுங்க. இதையெல்லாம் வச்சு தான் மேச ராசி நேயர்களுக்கான பலன்களுமே பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்குது. அது மட்டும் கிடையாது, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இதெல்லாமே நிச்சயமாக கடக ராசி நேயர்களோட வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. கடக ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுமே அலுவலகத்தில் உங்களுக்கு உரிய மரியாதைகள் எல்லாமே கிடைக்குங்க. மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடைபெற இருக்க இந்த சந்திர கிரகணம் கடகம் ராசியினோட வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடும். இந்த கிரகணம் உங்கள் ராசியில் முக்கியமான தைரிய ஸ்தானத்தில் நடைபெறதால அதன் தாக்கம் வந்து பல முறையில் வெளிப்படும். ஃபஸ்ட்டு வந்து தொழில் மற்றும் பணியிடத்தில் பார்க்கலாம். சந்திர கிரகணம் இந்த தைரிய ஸ்தானத்தில் நடைபெறதால தொழிலில் புதிய சவால்கள் எல்லாம் உங்களுக்கு எதிர்கொள்ள நேரிடலாம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம் அல்ல. அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. தீய எண்ணங்களை தவிர்த்து அமைதியாக செயல்படுறது இப்போ வரைக்கும் அது நல்லது. நிதிநிலை கிரகண காலத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். அதிக முதலீடுகளை எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் போடுறத தவிர்த்துக்கோங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பண ப பரிவர்த்தனைகளில் அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்படுங்க. குடும்பத்தில் சில மனக்கசப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்க பொறுமையோடு செயல்படுங்க. உங்கள் வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும்போது கவனமாக பயன்படுத்துவது நல்லது. கிரகணம் காலத்தில் உடல் நலத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். மன அழுத்தத்தை தவிர்த்து யோகா மற்றும் தியானம் போன்றவற்றை கொஞ்சம் பயன்படுத்தி மன அமைதியை ஏற்படுத்திக்கோங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் அதிகமாகவே கவனம் செலுத்திக்கோங்க.
அடுத்தது பயணங்கள். இந்த காலத்தில் சில முக்கியமான பய பயணங்களை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் அப்படியும் அவசியமானால் முன்னாடியே திட்டமிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்துலேயும் ஏற்படுத்திக்கோங்க. இந்த சந்திர கிரகணத்திலிருந்து வர்ற பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்னா, சந்திர பகவானுக்கு அர்ச்சனையை செஞ்சு அவரோட கிருபையை பெற்றுக்கோங்க. பரிகார ஸ்லோகங்களை எல்லாம் ஜெபிச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு தானங்களை செஞ்சு பிறருக்கு உதவுங்க. மொத்தத்தில் இந்த சந்திர கிரகணம் காலத்தில் கடக ராசியினர்கள் சுய கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சு சிந்திச்சு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இது தற்காலிகமான நிலை அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை நீங்கள் ரொம்பவே பொறுமையாக கடக்கணும். மொத்தத்தில் கடக ராசி நேயர்களுக்கு மார்ச் பதினாலாம் தேதி இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு ஓரளவு நிலைமையானது கொஞ்சம் சாதகமாக தான் அமைஞ்சிருக்குங்க. பணத்தை நீங்கள் கொடுப்பதற்காக இருந்தாலுமே சரி, மற்றவங்க கிட்ட இருந்து வாங்குறதாக இருந்தாலும் சரி, அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஏதாவது புதுசாக திருமணமாகி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகணும். எல்லா இடத்துலையும் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது. இதனால் உங்களுடைய உறவுமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒரு சந்திர கிரகணமானது பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே சந்திர கிரகணம் முடிஞ்சிருதுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கட்டாயமாக குளிக்கணும். மேச ராசி நேயர்களாகிய நீங்கள் கட்டாயமாக குளிச்சே ஆகணும். அதனால தான் சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனே இதனால கிரகண பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுறது இருந்தால் அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சந்திர கிரகணம் முடிஞ்சோடனையும் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு குளிச்சிங்கன்னா உங்கள் தோல் ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் தீந்துருங்க. அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது உங்கள் உடம்புல இருக்க கெட்ட சக்திகள் எல்லாமே போய் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப மேன்மையாக அமையும்.